ஒரு நாள் ஒரு அழகான தோட்டத்தில் காய்கறிகளெல்லாம் மகிழ்ச்சியாக வளர்ந்து கொண்டிருந்தன. அந்த தோட்டத்தில் வாழ்ந்த கேரட் என்ற ஒரு ஆரஞ்சு நிற காய்கறி இருந்தது. கேரட் தனது நீண்ட உடலையும் பசுமையான இலைகளையும் பெருமையாக காட்டிக்கொண்டது. கேரட் தினமும் மகிழ்ச்சியுடன் வளர்ந்து கொண்டிருந்தாலும் அதற்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. நான் ஒரு நாள் குழந்தைகளுக்கு மிகுந்த ஆரோக்கியத்தை வழங்க வேண்டும் என்று கேரட் தனது தோழிகளுக்கு சொன்னது. நான் வைட்டமின் ஏ நிறைந்தவனாக இருக்கிறேன். இது அனைவருக்கும் நல்ல பார்வை தரும். ஒரு நாள் மாயா என்ற ஒரு சிறுமி தோட்டத்திற்கு வந்தாள். அவள் மிகவும் ஆர்வமாக காய்கறிகளை பார்ப்பாள். அவள் கேரட்டை கண்டு அதனை பிடித்து எடுத்தாள். இந்த கேரட் மிகவும் அழகாக இருக்கிறது என்று மாயா சொன்னாள். அவள் தனது அம்மாவிடம், அம்மா, நான் இந்த கேரட்டை சாப்பிட விரும்புகிறேன் என்றாள். அம்மா மாயாவுக்கு கேரட் சாலட் செய்து கொடுத்தாள். மாயா சாப்பிட்டவுடன் அவள் மிகவும் உற்சாகமாக உணர்ந்தாள். அம்மா, இந்த கேரட் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. இது என் கண்களை நல்ல பார்வையுடன் வைக்கிறது என்று மாயா மகிழ்ச்சியுடன் சொன்னாள். கேரட் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது.